بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم.
الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. புகழும் புகழ்ச்சியும் இந்த அண்ட சராசரங்களை படைத்து பராமரித்துக் கொண்டிருக்கும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதிலும் அவர்கள் சொல் செயலை தன்னுடைய வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லோர்கள் மீதிலும், குறிப்பாக இங்கு ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவர் மீதிலும் என்றென்றும் என்றென்றும். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்க மனித சட்டங்கள் மார்க்கம் ஆகுமா என்ற தலைப்பின் மேலே சில செய்திகளை உங்களுக்கு மத்தியில் சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஏக இறைவனால் இயற்றப்பட்ட சட்டங்களை மட்டுமே கொண்டு மனிதர்கள் தங்களுடைய வாழ்விலே தன்னுடைய வாழ்க்கையை நடைபோட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு காலகட்டத்திலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு தூதர்களை சமுதாய மக்களுக்கு அனுப்பி வைத்தான். அந்த அடிப்படையில் நம்முடைய சமுதாயத்திற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இந்த உலகுக்கு ஒட்டுமொத்த தூதர்களின் முடிவாக அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பியிருக்கிறான்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே 39வது அத்தியாயம் 3வது வசனத்தை சொல்லும்போது, அலா லில்லதீன தீனுல் ஹாலிஸ், மார்க்கம் என்பது அது அல்லாஹ்வுக்கு உரியது தான். இஸ்லாமை பொறுத்த வரைக்கும் ஒரு சட்ட திட்டங்களை நாம் நடைமுறைப்படுத்துவதாக இருந்தால் அது அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டியிருக்க வேண்டும். அல்லாஹ் ஒன்று குர்ஆன் மூலியமாக நமக்கு சொல்லியிருப்பான், அல்லது தூதர்கள் மூலியமாக நமக்கு செய்திகளை சொல்லியிருப்பான். அந்த அடிப்படையில் நாம் வேறு யாரை இந்த மார்க்கத்துக்கு ஆதாரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் சொன்னால், அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும்தான் மார்க்கத்தின் ஒரு ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியும். எந்த அடிப்படையில் சொன்னால், அவர்கள் சொந்தமாக தன்னுடைய கருத்தை மார்க்கத்தில் புகுத்த மாட்டார்கள் என்பதை அல்லாஹ்வே அவர்களுக்கு உதாரணத்தை சர்டிஃபிகேட் கொடுக்குறான், உத்தரவாதம் கொடுக்குறான். எப்படி சொல்றான்னு சொன்னால், முகமது பேசுவது அனைத்தும் வஹி தான், வஹி அல்லாமல் அவர் எதுவுமே பேச மாட்டார் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அதே போல பார்க்கிறோம். அடுத்ததாக அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னால், ஒருவேளை இந்த முகமது தன் கரத்தால் தன் வாயால் ஏதாவது மார்க்கம் என்று சொல்லியிருந்தால் அவரை நாம் வலது கரத்தால் பிடித்து விடுவோம். எந்த அளவுக்கு என்று பிடிப்போம் என்று சொன்னால், அவரை பிடித்து அவருடைய நரம்பை நாம் துண்டித்து விடுவோம். அப்படி துண்டிக்கும் போது யாராவது அவருக்கு சிபாரிசு செய்து வந்தால் அந்த சிபாரிசு அந்த நேரத்தில் யாருக்கு அவருக்கு எடுபடாது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விஷயத்தை சொல்வதாக இருந்தால் அது அல்லாஹ் தன்னிடத்தில் சொன்னால் மட்டுமே அதை மக்களுக்கு மத்தியில் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். வேறு எதுவுமே அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் மன இச்சையை சொல்ல மாட்டார்கள் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக படிக்க பார்க்கலாம். அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 10வது அத்தியாயம் 15வது வசனத்தில் சொல்லும்போது, அந்த சமுதாய மக்களிடத்தில் முகமது நபி இதுதான் மார்க்கம், இதுதான் இஸ்லாம் என்று சொல்லி குரானை ஓதி காட்டும் போது அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், முகமதே, இந்த குரானை எடுத்துக்கொண்டு நீ செல், சென்று இதைவிட வேற ஒரு குரானை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று முகமதிடத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லது இந்த குரானிலே வேற ஏதாவது நீங்கள் மாற்றம் செய்து கொண்டு வாருங்கள் என்று சொல்கிறார்கள். உடனே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முகமது நபியை சொல்ல சொல்கிறார் மக்கள் மத்தியில், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய சுய விருப்பப்படியிலான் இந்த குரானில் உள்ளதை நான் மாற்றி சொல்ல முடியாது, மக்களுக்காக நான் மாற்ற முடியாது, நான் மாற்றினால் அல்லாஹ்விடத்தில் குற்றவாளி ஆகிவிடுவேன் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் தெல்ல தெளிவாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பதிலளிக்க சொல்கிறான். ஒரு நேரத்தில் அவங்க சமுதாய மக்கள் குறைஷி மக்களிடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் போது அந்த மக்கள் என்ன சொல்கிறார்கள், முகமதே, நீங்கள் சொல்லக்கூடிய மார்க்கம் என்பது உண்மையானது, அதை ஏற்றுக்கொள்வதே எனக்கு இந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் உயர்ந்தவர்களும் தாழ்ந்தவர்களும் நீங்க ஒரே இடத்துல வைக்கிறீங்க பாத்தீங்களா, அந்த நேரத்தில் எங்களுக்கு அது பிடிக்கல, நாங்கள் அமரும் இடத்தில் அவர்கள் வந்து அமர்கிறார்களே, அது எங்களுக்கு பிடிக்கலை என்று அவர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சிபாரிசு செய்கிறார்கள். அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் எங்களுக்கு நீங்க மார்க்கத்தை சொல்லாதீங்க, அவர்கள் இருக்கிற இடத்தில் எங்களை அழைக்காதீர்கள் என்று தோணியில் அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் லேசாக சாயிறாங்க. என்ன செய்யறாங்க? பரவாயில்ல, நம் சமுதாய மக்கள் ஓரளவுக்கு இஸ்லாத்தை ஏற்க முயற்சி செய்யறாங்க, கொஞ்சம் அவங்களுக்கு வளர்ச்சி கொடுப்போம், அப்படி வளர்ச்சி கொடுத்தால் அவர்கள் இஸ்லாத்தை வந்து விடுவார்கள், அதற்கப்புறம் என்ன செஞ்சிடலாம், நம்ம சமமாக்கலாம் என்ற எண்ணத்துல கொஞ்சம் சாயிறாங்க. அப்படி சாயக்கூடிய நேரத்துல அல்லாஹ் உடனே கண்டிச்சு வசனம் வைக்கிறான், அபசவத்த வல்லா, கண் பார்வையற்ற அவரிடத்தில் வரும்போது சலாம் சொன்னார். அப்படி சலாம் சொல்லும் போது இவருடைய முகம் கடுகடுத்து விட்டது. எப்படி கடுகடுச்சு? ஒரு மனுஷனை பார்க்கக்கூடாத மனுஷனை பார்த்து விட்டால் அந்த மனுஷன் பார்த்தோம் நமக்கு எப்படி கோபம் எரிச்சல் வரும். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு தன் சமுதாய மக்கள்கிட்ட இஸ்லாத்தை பேசி கொண்டிருக்கும் போது ஒரு பார்வை தெரியாத மனிதர் வந்து சலாம் சொல்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் பதில் சொல்லாமல் முகம் சிவக்குகிறது, மாறுகிறது. அந்த நேரத்தில் அல்லாஹ் வசனத்தை கேட்கிறான், அபசவத்த வல்லா அஞ்சா உல் அகுமா ஒமா யுத்ரிக லஅல்லஹு யதஜக்கா. அவர் கடுகடுத்தார். ஏதோ ஒரு மூணாவது மனுஷனை பேசுவது போல அல்லாஹ் பேசுகிறான். எங்கே பார்த்தாலும் அல்லாஹ் முகமதே நபியே என்று அழைக்கக்கூடிய நம்ம அல்லாஹ் இந்த விஷயத்தில் மார்க்கத்தை தன் சுய விருப்பம் கொண்டு போகும்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடனே மூணாவது மனுஷன் பேசுற மாதிரி சொல்றான், அவர் கடுகடுத்தார். யாருங்க? அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, அல்லாஹ்வால் வஹி செய்தி சொல்லப்படுகிற இந்த இஸ்லாத்தை மக்களுக்கு போதிக்கின்ற ஒரு தூதரிடத்தில் அல்லாஹ் பேசுகிறான். மூன்றாவது மனுஷன் பேசும்போது பேசுகிறான். அப்ப இந்த மார்க்கத்தில் சுய விருப்பம் என்பது யாருக்கும் இருக்காது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெல்ல தெளிவாக சொல்லி காட்டினான். அதே போல பாருங்க, ஒரு நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் பத்ர் போர்க்களத்தை கலந்து கொள்றாங்க. அப்படி பத்ர் போர்க்களத்தில் கலந்து கொள்ளப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்கள் எல்லாம் போரிலே அந்த உஹது மலையை ஏறி சென்றிருக்கிறார்கள். ஒரு நேரத்தில் அந்த உஹது போரில் அல்லாஹ்வுடைய தூதருடைய பல், கீழ்வரிசை பல் உடைக்கப்படுகிறது. உடைக்கப்பட்ட உடனேயே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு நபியுடைய பல்லை உடைத்தவர்கள் எப்படி உருப்பட முடியும், இவர்கள் எப்படி வெற்றி பெற முடியும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன உடனேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிச்சு வசனத்தை இறக்கிறான், முகமதே, அதிகாரத்தில் உமக்கு எந்த பங்கும் கிடையாது, நான் தான் மார்க்கத்துக்கு சொந்தக்காரன், வெற்றி தோல்வி அனைத்தும் என்னிடத்திலிருந்து வருகிறது, உன்னுடைய பல்லை உடைத்ததின் காரணமாக நீ வெற்றியை தீர்மானம் செய்து விடுவாயா, நீ அவர்களிடத்தை எப்படி பேசலாம் அந்த மாதிரி என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடனே கண்டிச்சு வசனத்தை இறக்கிறானே. அப்ப இந்த மார்க்கம் என்பது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது தானே தவிர நம்ம மனிதர்களுக்கு சொந்தமானது அல்ல.
நாம் மனிதனாக இருக்கக்கூடியவர்கள் நம் செயலில் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா, அல்லாஹ்வுடைய தூதர் மூலியமாக அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா என்று பார்க்க வேண்டுமே தவிர, நாம நம் மன இச்சைப்படி நம்முடைய வாழ்க்கையை பயன்படுத்தக்கூடாது, நம் மார்க்கத்தை பின்பற்றக்கூடாது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகிறான். அதே போல பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இஸ்லாத்தை ஏற்றதிலிருந்து அவர்களுக்கு தொழுகை கடமையாக்கப்பட்டதிலிருந்து மஸ்ஜிதுல் ஹராம் கிப்லாவை நோக்கி தான் தொழுவார்கள், மக்காவை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். சில நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை அப்படியே என்ன பண்றான், ஒரு 18 மாத காலம் மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி திரும்ப சொல்லிட்டான் அல்லாஹ். பாலஸ்தீனில் இருக்க மஸ்ஜிதுல் அக்ஸா, அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி முகத்தை திருப்புங்க, அந்த பக்கம் நோக்கி உங்களுக்கு கிப்லாவை திசையை திருப்பிக் கொள்ளுங்க என்று சொல்லி அல்லாஹ் அவங்களுக்கு வகி செய்தியை சொல்லிவிட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த வகி செய்தியின் மூலமாக மஸ்ஜிதுல் அக்ஸாவை கிப்லாவை நோக்கி தொழுது கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு சந்தேகம், ஒரு இது தோணுது, நம்ம இத்தனை ஆண்டு காலமாக மக்காவை நோக்கி தொழுதுட்டோம், இப்போது நம்மளை மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி திரும்புகிறோமே, ஒரு மாதிரி நெருடலாக இருக்குது அல்லாஹ்வுடைய தூதருக்கு. அவங்க நினைச்சா என்ன பண்ணிருக்கலாம், மக்காவை நோக்கி திரும்பி தொழுகை நடத்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க சொன்னா, அடிக்கடி வானத்தை நோக்கி பார்க்குறாங்க. தொழுது கொண்டிருப்பாங்க, மேலே பார்க்குறாங்க, தொழுது கொண்டிருக்காங்க, மீண்டும் மேலே பார்க்குறாங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், முகமதே, அடிக்கடி உமது முகம் வானத்தை நோக்கி திரும்புவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உமக்கு எந்த திசை சரியானது என்று தோன்றுகிறதோ, உனக்கு எது விருப்பமானதாக இருக்கிறதோ அந்த திசையை நோக்கி உமது முகத்தை நீ திருப்புவீராக. மக்காவை நோக்கி உன் முகத்தை திருப்பி நீ திசையை திருப்பிக் கொள்வீராக. ஒவ்வொரு மனிதனுக்கும் காலம் முழுவதும் இனிமேல் அதுதான் கிபுலா, அதை திசையை நோக்கி தான் ஒட்டுமொத்த மனிதர்களும் தொழுக வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சட்டமாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அப்ப இப்படி மார்க்கம் என்றால் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய சுய விருப்பம் இல்லாமல் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன சொன்னார்களோ அந்த அடிப்படையில் வாழ வேண்டும் தவிர, நாம மன இச்சை அடிப்படையில் மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கி நாம் அந்த மார்க்கத்தை பின்பற்றினால் கண்டிப்பாக அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது, மிகப்பெரிய கோபத்துக்கு ஆளாக்கப்படும் என்பதைத்தான் பார்க்கிறோம். இப்ப சமீபத்தில் என்ன எடுத்துக்குங்க, ஒவ்வொரு ரமலானிலும் 27ஆம் கிழமை வந்துவிட்டால் அந்த 27இல் தான் லைலத்துல் கதிர் என்ற இரவு இறங்கியிருக்கு என்று சொல்லி அவர்கள் அந்த இரவை சிறப்பாக விமர்சனமாக கொண்டாடுகிறார்கள். இன்னைக்கு ஒட்டுமொத்த ஊரை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இரவை மிக விமர்சனமாக இந்த கால தாமதப்படுத்தி தொழுகை நடத்துகிறார்கள்.
அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தராத திக்ருகளை செய்கிறார்கள். இது யார் சொன்னது? அல்லாஹ் சொன்னானா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களா? இவர்கள் எப்படி 27இல் தான் லைலத்துல் கத்ர் என்று முடிவு செய்தார்கள்? அந்த அதிகாரத்தை யார் இவர்களுக்கு கொடுத்தார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் லைலத்துல் கத்ரை லாஸ்ட் பத்தில், கடைசி பத்தில் தேடிக்கொள்ளுங்கள். அது 27 மட்டும் கிடையாது, 29இல் தேடுங்கள், 23இல் தேடுங்கள், 25இல் தேடுங்கள் என்று சொல்லியிருக்க, இவர்கள் 27ஐ மட்டும் சிறப்பாக செய்கிறார்கள் என்று சொன்னால் மற்ற நாட்கள் சிறப்பு இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய மூலியமா ஒரு வகையை சொல்லியிருக்கிறான், ஒரு செய்தியை செய்ய சொல்லியிருக்கான்னு சொன்னால் அந்த மக்கள் அதையெல்லாம் பின்பற்றாமல் அந்த 27ல மட்டும் லைலத்துல் கதிர் அந்த 1000 ஆண்டு காலம் சிறப்புமிக்க இரவு என்று இவர்களாக தேர்வு செய்கிறார்களே, குர்ஆன் அருளப்பட்ட நாள் என்று இவர்களாக முடிவு செய்திருக்கிறார்களே. அல்லாஹ்வுடைய தூதர் இதெல்லாம் சொல்லிட்டு லாஸ்டா சொல்லிட்டு போயிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? கடைசி பத்தில் ஒற்றைப்படையில் நீங்கள் லைலத்துல் கதிரை தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரலாம், 25, 23, 29 சொன்னாங்களே, ஆனா நம்ம 21, 27, 29 செய்கிறோமே, நம்மள அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டானான்னு கேட்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். என்ன சொன்னார்கள்? கடைசி பத்தில் ஒற்றைப்படையில் லைலத்துல் கதிரை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்ன அடிப்படையில் தான் நாம் கடைசி பத்தில் ஒற்றைப்படையில் அதிகம் அதிகமான அமல்களை செய்து கொண்டிருக்கிறோம். இது நாம முடிவு செய்யவில்லை, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடிப்படையில் தான் நாம் செய்திருக்கிறோம். ஏன்? நபிகள் நாயகம் பேசுவது அனைத்தும் வஹி, வஹியை தவிர அவர்கள் எதுவும் பேச மாட்டார்கள் என்ற அடிப்படையில் தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். மார்க்கத்தில் இல்லாததை புதிதாக உருவாக்குகிறார்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பள்ளிவாசலை மின் விளக்குகளால் அலங்கரிக்க சொன்னானா அல்லது அமல்களால் அலங்கரிக்க சொன்னானா? அமல்களால் தானே அலங்கரிக்க சொல்லியிருக்கிறான். இன்னைக்கு அந்த ஒரு நாளை மட்டும் சிறப்பாக விமர்சனையாக கொண்டாடுகிறான் என்று சொன்னால் ஒட்டுமொத்த மக்களையும் வழிகெடுக்கக்கூடிய காரியத்தை செய்கிறார்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் கை வைக்கிறார்களே, இவர்களை அல்லாஹ் குற்றம் முடிக்க மாட்டான்? நாளை மறுமையில் கேள்வி கேட்க மாட்டான்? இதை போல மார்க்கத்தில் யார் அதிகாரம் படைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, தன்னுடைய மன இச்சையை மார்க்கத்தில் புகுத்தி கொண்டிருக்கிறார்களோ, அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையை சொல்லி காட்டுகிறான். 5வது அத்தியாயத்தில் 103வது சொல்றான் பாருங்க. சஃபா வசீலா என்ற ஒட்டகங்களை அவர்கள் கடவுளாக ஆக்கி கொண்டார்கள். எப்படி ஆக்குனாங்க தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குலத்தை சேர்ந்த அமீர் பின் ஆமீர் என்பவர் வசீலா என்ற ஒட்டகத்தை முதல் முதலாக கடவுளுக்கு நேர்ச்சி செய்தார். அதன் காரணமாக அவர் என்ன செய்து வருகிறார் தெரியுமா?
இந்த ஒட்டகங்களை முதல் முதலாக அல்லாஹ்வுடைய அங்கீகாரம் இல்லாமல் இதை மார்க்கமாக நடைமுறைப்படுத்துவதன் காரணமாக அவர் நரகத்தில் தன்னுடைய குடலை இழுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அதே போல அவரை நான் நரகத்தில் நான் பார்த்தேன் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, புகாரில 2017 செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நரகம் ஒரு பகுதி இன்னொரு பகுதியை மென்று கொண்டு தின்று கொண்டிருக்கிறது. அதில் ஒரு மனிதன் தன்னுடைய வயிற்றினுடைய குடலை இழுத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறான். அது யார் என்று பார்த்தால் அமீர் பின் ஆமிர் அவர்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹ் அங்கீகரிக்காத ஒரு சட்டத்தை இவராக முதல் முதலாக அமல்படுத்தினாரே, அதன் காரணமாக குடலில் நரகத்திலே ஒரு குடலை இழுத்து சென்று கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கன்னு சொன்னா, இன்னைக்கு நம்முடைய நிலைமை என்னங்க? இன்னைக்கு நம்ம மார்க்கம் என்று சில செய்தியை ஹதீஸோடு காட்டும் போது கூட சில பேர் புறக்கணிக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், தொழுகையில சொல்றோம், சப்புல சரியா நில்லுங்க, உங்க சப்பை சரி செய்து கொள்ளுங்கள் என்று சொல்றோம். ஆனால் அவர்கள் மன இச்சைப்படி தங்களுடைய மார்க்கம் சொல்லாததை தன் மார்க்கத்தின் அடிப்படையில் செயல்படுகிறார்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் சஃப்பு நிற்கும் போது ஒருவருடைய தோள் ஒருவர் தோள் ஒட்டி கொண்டிருக்க வேண்டும், ஒருவருடைய கால் பாதம் என்னுடைய கால் பாதம் ஒட்டி கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாம் நிற்க சொன்னா என்னமோ தீண்டத்தகாத தொடாமல் நிற்கிறது போல அப்படியே சஃப்ல கேப் விட்டு கேப் விட்டு நிற்கிறது, மேல படாத மாதிரி நிற்கிறது. இவர்கள் நிலைமை நாளை மறுமையில என்ன தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் தங்களுடைய சஃப்பை சரி செய்து கொள்ளவில்லையோ, நேராக நிலைநிறுத்தவில்லையோ, அவர்களுடைய முகத்தை நாளை மறுமையில் அல்லாஹ் திருப்பி விடுவான். இந்த உலகத்தில் நாம் என்ன வேணா செய்து விடலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக ஒரு செய்தி நம்ம சொன்னா, அந்த ஹதீஸை எடுத்து காட்டினா, சப்பு வந்து முன்னாடி ஓரத்துல உட்கார்ந்துருக்காங்க, சேர்ந்து நில்லுங்கன்னு சொன்னா வரவங்க நின்றுக்குவாங்க. எப்படிங்க? ஓரத்துல சேர் கிடக்குது, சில பேர் நிக்கிறாங்க போய், நம்ம சொல்றோம் பாய் சப்பை சரி பண்ணுங்க பாய், நடுவுல நிக்கிறாங்க, ஓரத்துல போய் நிக்காதீங்க, அவங்களோட சேர்ந்து நில்லுங்க, வரவங்க அதுக்கப்புறம் ஃபுல் பண்ணுவாங்கன்னு சொன்னா வர்றவங்க ஃபுல் பண்ணுவாங்க, நான் நின்றுக்கிறேன் ஓரமா. இப்படி சொல்லக்கூடிய அதிகாரம் யார் கொடுத்தது உங்களுக்கு? சஃபை சரி செய்யணுமா இல்லையாங்க? தொழுகை என்பது அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய கடமை. இந்த சஃப்பு இங்க மட்டும் கிடையாது, நாளை மறுமையில் மலக்குமார்கள் கூட சஃப்போட தான் நிற்பாங்க. வல் மலக்கு சஃபன் சஃபா, நாளை மறுமையில் அல்லாஹ் வரும்போது வானவர்கள் எல்லாம் அணிவகுத்து நிற்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே. அப்ப அதோட தானே இது மின்கிலாவுது. அதை நம்ம சொன்னா தன்னுடைய மன இச்சையை மார்க்கத்தில் புகுத்தி கொண்டு, நான் எனக்கு எங்க காத்து வருது, எங்க ஃபேனு ஓடுது, எங்க குளிர் கிடைக்குது என்பதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி தொழுகையிலே கவனக்குறைவாக இருக்கிறோமே.
ஏதோ ஒரு உங்கள் மீது கோபத்தில் சொல்லவில்லை. நாளை மறுமையில் இதன் காரணமாக நம் நரகத்துக்கு போயிடக்கூடாது, அல்லாஹ்விடத்தில் குற்றவாளி ஆகிடக்கூடாது என்பதைத்தாக தான் சொல்லி காட்டுகிறோம். அதே போல பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதெல்லாம் வகின்னு சொல்றாங்கல்ல, அவர்கள் சில நேரத்தில் மனித அடிப்படையில் செயல்படுவார்கள் என்பதற்கு பல விதமான எடுத்துக்காட்டுகள் இருக்குது. அதுல ஒரு எடுத்துக்காட்டு என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மனைவிமார்கள் வீட்டில் தங்கி கொண்டிருப்பார்கள். அப்படி தங்கி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு அசர் தொழுகைக்கு பிறகு ஒரு மனைவி வீட்டுக்கு போவாங்க. அங்கே தேன் பருகி விட்டு மிக தாமதமாக இன்னொரு மனைவி வீட்டுக்கு போவாங்க. இது ஆயிஷா நாயகி அவர்களுக்கு பிடிக்கல. இன்னொரு தோழியை நான் மனைவிமார்களை கூப்பிட்டு கொண்டு அவங்க சொல்றாங்க, இந்த மனைவிமார் வீட்டில் அல்லாஹ்வுடைய ரொம்ப நேரம் தங்குறாங்க, ஒட்டுமொத்த மனைவிமார்களுக்கும் சமமாக நீதி செலுத்துற மாதிரி தெரியலன்னு சொல்லி என்ன பண்றாங்க, சூசகமா சில வேலைகளை செய்யறாங்க. ரசூல்லா அந்த தேனை சாப்பிட்டு உங்க வீட்டுக்கு வந்தா கருவேல மரம் சாப்பிட்ட பிசுன்னு வாசம் வருதுன்னு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி அவங்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. ஆயிஷா நாயகி என்ன பண்றாங்க, ரசூல்லா ஆயிஷா நாயகி வீட்டுக்கு வரும்போது அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க ஏதாவது கருவேல பிசுன்னு மரத்துடைய பிசுன்னு சாப்பிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே, தேன் தானே சாப்பிட்டு வந்தேன். இல்லை இல்லை, கருவேல மரத்துடைய பிசுன்னு வாசம் அடிக்குதுங்கும் போது ரசூல்லா உடனே அந்த தேனை ஹராமாக்குறாங்க. இந்த தேன் இது முதல் எனக்கு ஹராம் என்று மொத்த மக்களுக்கு ஹராமாக்கல, அவங்களுக்கு ஹராமாக்கிக்கிறாங்க. உடனே அல்லாஹ் வசனத்தை அனுக்கிறான், முகமதே, அதிகாரத்தில் உமக்கு எந்த பங்கும் கிடையாது. அப்படி முகமது நபி ஏதாவது மார்க்கம் இல்லாமல் சொன்னால் அது மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு பெண்மணி வராங்க. என்னுடைய கணவரோடு சேர்ந்து வாழ எனக்கு பிடிக்கல அல்லாஹ்வுடைய தூதரே, அப்படி சேர்ந்து வாழ்ந்தால் நான் வழி தவறி போய்விடுவனோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது, அச்சமாக இருக்கிறது, எனக்கு விவாகரத்து கொடுத்துன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட முறையிட வராங்க. உடனே அல்லாஹ் தூதர் நபரை பற்றி அந்த பெண்மணிகிட்ட சிபாரிசு செய்கிறாங்க. ஏம்மா, இந்த மனிதர் நல்ல மனிதர் தானே, உடனே நீங்கள் சேர்ந்து வாழலாம்ல, நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொன்ன உடனே உடனே அந்த பெண்மணி ஏற்றுக்கிட்டு போலங்க. அந்த பெண்மணி திருப்பி அல்லாஹ்வுடைய தூதரை கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, சேர்ந்து வாழ சொல்றீங்க, இது அல்லாஹ் சொன்னதா இல்லை நீங்களா சொன்னதா? நீங்களா சொல்வதாக இருந்தால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அல்லாஹ் சொன்னான்னு சொன்னா கண்டிப்பா நான் ஏற்றுக்கிறேன், அவரோட சேர்ந்து வாழ்றேன் அப்படிங்கிற ரசூலா சொல்றாங்க. இல்லை இல்லை, அல்லாஹ்லாம் சொல்லல, நான் என்னோட சுய விருப்பமா சொல்றேன் அப்படிங்கிற பெண்மணி அதை உதாசீனப்படுத்திட்டு போறாங்க. அதை தன் வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப இந்த மார்க்கத்தின் அதிகாரம் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அல்லாஹ் அல்லாதவரை சொல்லி நம்ம மார்க்கத்தை பின்பற்றினால், அவுலியா சொன்னதையோ, சுகதாக்கள் சொன்னதையோ, நாதாக்கள் சொன்னதையோ, அல்லது நவீன சலஃபிகள் என்று சொல்லக்கூடிய தங்களை சலஃபிகள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய நாங்கள் தான் முன்னோர்களை சரியான பாதையில் பின்பற்றுகிறோம் என்று சொல்லி மார்க்கத்தின் தௌஹீதின் பக்கம் இருக்கக்கூடிய மக்களை வழி தவற செய்யக்கூடியவர்களோ அவர்களாக இருந்தாலும் சரிதான், நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய இடத்தில் குற்றவாளியாக நிற்பார்கள் என்று கருத்துமா என்ற மாற்று கருத்தும் கிடையாது. மார்க்கம் என்பது அல்லாஹ்வுக்கு உரியது, அதிகாரம் என்பது அல்லாஹ்வுக்கு உரியது. அதில் யார் கை வைத்தாலும் அல்லாஹ் சும்மா விட மாட்டான். அல்லாஹ் கேள்வி கேட்கிறான், மக்களே, நீங்கள் உங்களுடைய மார்க்கத்தை அல்லாஹ்வுக்கு கற்று தரீங்களா? அல்லாஹ் ஒரு சட்டம் சொல்லியிருக்க அதை நீங்கள் பின்பற்றாமல் நீங்களாக அல்லாஹ்வுக்கு ஒரு மார்க்கத்தை கற்றுத் தரீங்களா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேள்வி கேட்கிறான்னு சொன்னால், நினைச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா, அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக அல்லாஹ் வஹி இறக்கியிருக்கிறானா, அப்படிதான் நாம் பின்பற்றி இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று சிந்தித்து வாழ வேண்டும். அப்படி சிந்தித்து வாழ்ந்தால்தான் நாளை மறுமையிலும் சரி இம்மையிலும் சரி நாம் நேர்வழியில் இருக்கிறோம் என்பதை என்றில் மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நேர்வழி மூலியமாக நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய இடத்தில் உயர்ந்த தர்ஜாவான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தை நாம் அடையக்கூடிய மக்களாக இருப்போம். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக கேட்டுக்கொண்டு என் முதல்வரை நிறைவு செய்கிறேன். வாஹிதன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, போன வாரம் இந்த ஜும்மா வாலிவசூல் மாவட்ட தலைமையுடைய செலவினங்களுக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்காக என்று சொன்னால், ரமலானுடைய மாதத்தில் இரண்டாவது ஜும்மா மாநிலத்துக்கும் நான்காவது ஜும்மா மாவட்டத்துக்கும் நாம் வருடம் வருடம் கொடுப்போம். அவர்கள் செய்யக்கூடிய அந்த நற்காரியங்களுக்காக நம்முடைய பொருளாதாரம் அதிலே பங்களிப்பு இருக்க வேண்டும். நாம் கொடுப்பதின் அடிப்படையில் தான் அவர்கள் அந்த நன்மையான காரியங்களிலே செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் தான் இந்த ஜும்மாவுடைய வாலி வசூலை நம்ம அவர்கள் கொடுக்கதாக இருக்கிறோம். இதில் என்னென்ன பணிகள் நாம் செய்கிறோம்னு சொன்னால், மக்கள் மருத்துவ உதவி என்று கேட்டு வரும்போது அந்த மனிதர்களுக்கு நம்மால் முடிந்த மருத்துவ உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். கல்வி உதவி என்று கேட்டு வரும்போது நம் சமுதாய மக்கள் ஒரு நேரத்தில் கல்வியிலே பின்தங்கி இருந்தார்கள். அவர்களை முன்னேற்ற வேண்டும், அதற்கு ஒரு தடையாக பொருளாதாரம் இருந்துவிடக்கூடாது என்பதற்காக நாம் பல பேரிடமிருந்து கல்விக்காக பொருளாதாரத்தை வாங்கி அந்த மக்களுக்கு கொடுத்து அவர்கள் கல்வியிலே முன்னேறி வர வேண்டும் என்பதற்காக அதிகமான பொருளாதார உதவி செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த பொருளாதாரம் அவர்களுக்கு சேர்ந்து கொண்டிருக்கிறது. அதே போல நாம் நடத்தக்கூடிய கல்வி நிகழ்ச்சிகள், என்ன படிக்கலாம் எங்கு படிக்கலாம் போன்ற நிகழ்ச்சிகள், இன்னும் பிற இரத்த தான முகாம், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் என்று சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து தீங்குகளுக்கும் எதிராக நடக்கக்கூடிய விளைவுகளுக்கு போராட்டம் மூலியமாகவும் நோட்டீஸ் மூலியமாகவும் லித்தோஸ் மூலியமாக இப்படி எண்ணற்ற பணிகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு எல்லாம் மிக முக்கியமாக தேவையாக இருக்கக்கூடியது பொருளாதாரம் தான். அந்த பொருளாதாரம் எப்போது யார்கிட்ட வசூல் செய்யும் சொன்னால் மக்களாகிய உங்களிடத்தில் வசூல் செய்வோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான், யார் ஒருவர் நன்மைக்கு உதவி புரிகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் உதவி புரிகிறான். யார் ஒருவர் தீமைக்கு வழிகாட்டுகிறார்களோ அவர்களை அதே திசையை நோக்கி நாம் திருப்பிடுகிறோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன் திருமையை சொல்லி காட்டுகிறான். அப்ப நாம் நன்மையான விஷயங்களுக்கு இந்த நேரங்களில் அதிகம் அதிகமான தான தர்மங்களை செய்ய வேண்டும். நாம் கொடுக்கக்கூடிய தர்மத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன் வலது கரத்தால் வாங்கி அதை ஒரு குதிரையை வளர்ப்பது போல் வளர்த்து அது மலையளவுக்கு வருகிற அளவுக்கு அல்லாஹ் வளர்த்து விடுகிறான். அதை வளர்த்து நாளை மறுமையில் நாம் செல்லும் போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு அதை திருப்பி தந்து விடுகிறான். அந்த மனிதன் அதை பார்த்து கேட்கும்போது, இதை எப்படி எனக்கு இவ்வளோ கிடைத்ததுன்னு கேட்கும்போது, நீங்கள் செய்த தர்மம் தான் இது என்று அல்லாஹ்விடத்திலிருந்து பதிலளிக்கப்படும். அதே போல ரசூலா சொல்றாங்க, நீங்கள் நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு பேரிச்சம்பழ துண்டையாவது கொடுத்து அந்த நரகத்திலிருந்து நீங்கள் பாதுகாப்பு பெற்றுவிடுங்கள். நரகம் என்பது மிக கொடுமையானது. அதை மனிதன் விழுந்தான் என்று சொன்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியாது. அதனோட நெருப்புடைய அளவு என்பது இந்த உலகத்தில் அடிப்ப நெருப்பு என்பது ஒரு பங்கு தான். இதை போன்று 69 மடங்கு அதிகமான வேர்வை வேதனை என்பது அந்த நரகத்தில் இருக்கும். அது எந்த அளவுக்கு ஆழமாக இருக்கும் என்று ரசூலா சொல்லும்போது சொல்றாங்க, ஒரு கால நேரத்தில் ரசூலா மக்களோட பேசிட்டு உட்காந்துருக்காங்க. ஒரு சவுண்டு கேட்குது, ஒரு சத்தம் கேட்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் சகாபாட்ட கேட்குறாங்க, இது என்ன சத்தம்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் அறிந்தவர்கள் என்று அங்கு உள்ள மக்கள் பதில் சொல்லும் போது ரசூலா சொல்றாங்க, 70,000 ஆண்டுகளுக்கு முன்பாக நரகத்தின் மேல் ஒரு கல் வீசப்பட்டது. அந்த கல் 70,000 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது தான் நரகத்தின் சென்றிருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப எவ்வளவு பெரிய ஆழமாக இருக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஒட்டுமொத்த மனிதர்களையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நரகவாசிகளாக முடிவு செய்து அவர்களை நரகத்தில் போட்டுவிட்டால் அப்போது கூட அந்த நரகம் முழுமையாகாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நரகத்தில் மனிதர்களை போட்டு அல்லாஹ் நரகத்தை பார்த்து கேட்பான், நரகமே நீ நிரம்பி விட்டாயா? அந்த நரகம் சொல்லும், இல்லை நான் இன்னும் நிரம்பவில்லை. மீண்டும் அல்லாஹ் கேட்பான், நீ நிரம்பி விட்டாயா என்று கேட்பான். அது சொல்லும், இல்லை என்று சொல்லும். மூன்றாவதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய காலை நரகத்தின் மேல் வைப்பான். அப்போது நரகம் சொல்லும், நான் இப்போது நிரம்பி விட்டேன் என்று நரகம் சொல்லுமா. அப்ப அந்த நரகம் என்பது மிகப்பெரிய ஆழமாக இருக்கிறது. 70,000 ஆண்டுகளுக்கு முன்பாக வீசப்பட்ட ஒரு கல் அது ஆழத்தை அடைவதற்கு 70 ஆண்டு காலம் ஆகுதுன்னு சொன்னால், நாம் அதிலே அடித்தட்டில் நாம் இருந்தோம்னு சொன்னால் நம்முடைய நிலைமை நினைச்சு பாருங்க. அந்த நரகத்தின் அருகில் நாம் செல்லும் போதே அந்த நரகத்தினுடைய சத்தத்தை மனிதன் கேட்பான். எப்படி கேட்பான் சொன்னால், அவன் நரகத்தின் அருகில் சென்று கொண்டிருப்பான். அந்த தீ பொறியின் கொதித்து கொண்டு கொடுக்கிற சப்தத்தை அவன் மிக விரிவிலே கேட்டுக்கொண்டிருப்பான். அது கொதிக்கக்கூடிய தன்மை என்பது மிக விசாலமான அதிகமான சத்தமாக கேட்கும் என்பதை சொல்றாங்க. நரகத்தில் இருக்கக்கூடிய மனிதனுடைய புலம்பலை சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், அவர்கள் அந்த நரகத்தில் இருக்கும்போது எப்படி புலம்புவாங்க தெரியுமா? அவர்கள் அழுகையும் தேம்பலுடன் தான் நரகத்தில் கடப்பார்கள். அப்ப இவ்வளவு கொடுமையான நரகத்திலிருந்து நாம் விட வேண்டும் சொன்னால் அதிகம் அதிகமான தான தர்மங்களை செய்ய வேண்டும். அந்த தான தர்மங்கள் நன்மையான காரியங்களுக்காக இருக்க வேண்டும். அந்த நன்மையான காரியங்கள் யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு உங்கள் பொருளாதாரத்தை வாரி வழங்குங்கள். அந்த வாரி வழங்கக்கூடிய நன்மையின் அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை என்னையும் சொர்க்கத்தில் சேர்க்க வேண்டும் கேட்டுக்கொண்டவனாக என் இரண்டாம் முறை நிறைவு செய்கிறேன். வாஹிதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.